சென்னை மாவட்டத்தினுடைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் வேல்முருகன்.
இதுக்கு முன்னால் விஜயசங்கர் வந்து அநேகமான நாவலோட எல்லா பாட்டையும் சொல்லிட்டார். அதுக்கு மேல சொல்றதுக்கு இல்லை. எனக்கு பின்னாடி தமிழ்ச்செல்வன் அவர் ஏராளமான விஷயங்களை சொல்றதுக்கு காத்திருக்காரு. நடுவுல ஒரு சில விஷயங்கள் தான் நான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். இந்த நாவல் வந்து தோழர் சொன்ன மாதிரி நான் மொத்தம் படிச்ச நேரம் 4 மணி நேரம் தான். நைட்டு வந்து ஒரு 9:30 மணி வரைக்கும் எடுத்தேன், 12 மணி வரைக்கும் போச்சு. அதுக்குள்ள வீட்டுல ஒரே சத்தம். அப்புறம் வேற வழி இல்லாம மூடிட்டேன். காலையில எழுந்திரிச்சு ஒரு 3/4 மணி நேரம் படிச்சிருப்பேன். அது கடைசியா இருக்கிற ஒரு 60 பக்கம் ரொம்ப ஃபாஸ்டா நம்ம படிக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி விஷுவலைஸ் பண்ணி இருக்கிற ஒரு நாவல். மொழிபெயர்ப்பா இல்ல, அது மொழிபெயர்ப்புனா வார்த்தை வார்த்தை மொழிபெயர்ப்பா இருக்கும். அப்படி மொழிபெயர்ப்பா இல்லாம அந்த கருத்தை உள்வாங்கி அதிலிருந்து ஒரு தமிழிலிருந்து உருவான ஒரு நாவல் மாதிரி ரொம்ப அற்புதமாக, ரொம்ப அழகாக, ரொம்ப இயல்பா நான் வந்து எப்படி இந்த அமைப்புக்குள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த புக்கு படிக்கும் போது நினைச்சா அங்க அழகேசனுக்கு தமால் ராய் வர மாதிரி என் கண்ணுக்கு முன்னாடி ஞானம்னு ஒரு கேரக்டர் இருந்துச்சு. அந்த ஞானம் அப்படின்ற கேரக்டர் இல்லைன்னா நான் இங்க வந்திருக்க மாட்டேன். அந்த ஞானம் தான், அந்த ஞானம்ன்ற கேரக்டர் வந்து என்னை வந்து கட்டாயப்படுத்தியோ ஒரே கட்டாயமாவோ அப்படிலாம் இல்லை. வாடா சினிமாவுக்கு போலாம், வாடா பீச்சுக்கு போலாம் அப்படின்னு கூட்டு போவார். அவர் கூட்டு போகும்போது பேசக்கூடிய பேச்சு, அவர் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு புக் ஃபேர் கூட்டு போய் ஒரு சின்ன பிரசுரம் வாங்கி கொடுத்தது. எனக்கு முத முதல்ல கொடுத்தது தூக்கு மேடை குறிப்பு. அந்த தூக்கு மேடை குறிப்பு தான் வந்து என்னை மனுஷனா மாத்துச்சு அப்படின்னா அது மிக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரிதான் தமால் வந்து சொன்னா இந்த நாவலோட கதை நாயகன் தமாலோட அப்பா வந்து ஒரு கம்யூனிஸ்ட், அவர் வந்து ஒரு கம்பவுண்டர். அவர் கிராமத்துல வந்து இருக்கக்கூடிய சாதாரண உழைப்பாளி மக்களுக்கு காய்ச்சல் தலைவலின்னு சொன்னா அவர் போய் வைத்தியம் பார்ப்பார். இந்த வைத்தியம் பார்க்கறது அங்க இருக்கக்கூடிய நிலச்சுவார்ந்தார்கள், அங்க இருக்கக்கூடிய இந்த ஆதிக்க சிந்தனை உள்ளவங்களால் ஏற்றுக்க முடியாது. தமாலோட அப்பாவே அம்மாவே கொன்னுடுவாங்க. தமால் வந்து ஒரு சின்ன பையன், அவனுக்கு தம்பி. கட்சி அந்த குழந்தையை தத்தெடுக்கும். அங்கிருந்து இந்த 24 பர்கானாவுக்கும் ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் இருப்பாரு, ஜெகத் வல்லப் அப்படின்னு சொல்லி. அங்க இருக்கிற பொறுப்பாளர் போன் பண்ணுவார். அவர் வந்து இங்க வந்து பிரைமரி முடிச்சிருவாரு. அடுத்து வந்து என்ன ஹைஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் படிக்க வைக்கிறதுக்கு வந்து சொன்னா உங்க பொறுப்பு முதல்ல வந்து தமால் வருவாரு, அவரை நீங்க கேர் எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு அவரோட தம்பி அசோக் வருவாரு, அவரை நீங்க கேர் எடுத்துக்கோங்க. அந்த வல்லப் இருக்காருல்ல, இந்த தமாலை கொண்டு போய் ஒரு வீட்டுல அகாமடேட் பண்ணுவார். நீ தான் அவருக்கு சோறு போடணும், நீ தான் அவரை படிக்க வைக்கணும், நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனா அவர் தங்குறதெல்லாம் அலுவலகம் தான், அவருக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய இடமா அது இருக்கும். அதே மாதிரி 2 வருஷம் கழிச்சு ஒரு தம்பி வருவாரு. அந்த தம்பி வந்து கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ள ஆளு.
தமால் வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர், ரொம்ப பொலிட்டிக்கல் கிளாரிட்டி இருக்கிற ஒரு ஆளு, எதையும் தெளிவாக ஆழமாக நிதானமாக யோசிக்கக்கூடிய ஒரு பெரிய அரசியல் தெளிவுள்ளார். இதுக்குள்ள நடக்கக்கூடிய போராட்டம் இருக்குல்ல, அது ஏகாதிபத்திய போராட்டம் வரும், அதுக்குள்ள வந்து முதலாளித்துவத்திற்கு எதிரான போராட்டம் வரும், அதுக்குள்ள நிலப்பிரபுத்துவத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் வரும், அதுக்குள்ள சாதாரண உழைப்பாளி மக்களை, பாமர மக்களை கிளர்ச்சி வர வைக்கிற, எழுச்சி கொள்ள வைக்கிற அந்த போராட்டங்கள், இதெல்லாம் வந்து சொன்னா தமாலோட வாழ்வியல்ல அப்படி இயல்பா நடக்கிற விஷயங்கள். அப்படி ஒரு நாள் வந்து, ஆனா அந்த கதையை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கும்னா, நம்ம மணிரத்னம் படம் மாதிரி ஆரம்பிக்கும். முதல்ல ஜெய்சங்கர் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் தான் தமால வந்து கொல்லும். ஜெய்சங்கரோட அப்பா தான் மணிசங்கர் சௌத்ரி. அவர் வந்து 67 வரைக்கும் 24 பர்கானாவில பெரிய ஜாம்புவான். அவருதான் அரசியல் தலைவர், அவருதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி, அவருதான் வந்து கிளாஸ் ஃபேக்டரியோட முதலாளி. அந்த அந்த மாவட்டத்தை தீர்மானிக்கிற ஒரு முக்கியமான சக்தி. மணிசங்கர் சௌத்ரியோட அப்பா வந்து ஒரு பெரிய நிலச்சுவாந்தார். மணிசங்கர் சௌத்ரியோட அப்பா சொன்னாருன்னு சொல்லி தூங்கும் போது கூலி விவசாயிகள் கோஷம் போட்டாங்க, தகராறு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சுட்டு போடுறதுதான் மணிசங்கர் சௌத்ரி. அவரோட பையன் தான் ஜெய்சங்கர். அவன் வந்து அவங்க அப்பா வந்து பெரிய ஜாம்பவானா சுத்தினாரு, எல்லாத்துக்குள்ளேயும் அதிகாரம் படைத்தாரு. 67 நடந்த தேர்தல்ல அவர் தோத்து போயிடுவாரு. 3000 ஓட்டுல பல்லு புடுங்கிற பாம்பு மாதிரி ஆயிடுவாரு. வீட்டை விட்டு அவரால் வெளியில போக முடியாது, அசிங்கமா இருக்கும். இந்த காலத்தை வந்து அவங்களால ஜீரணிக்க முடியாத நேரம். அந்த நேரத்துல தான் அஜய் முகர்ஜியோட பதவி வந்து போக போகுது. அஜய் முகர்ஜியோட பதவி போய் பிசி கோஷ் வர போறாரு. இந்த காலத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை தனதாக்கி கொண்டு சொன்னா இவங்க வந்து வெளியில வந்து ஆதிக்கத்தை தொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த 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 காலம் தான் ஜெய்சங்கர் வந்து சொன்னா இந்த தமால வந்து கொல்லுவான். இந்த தமால் வந்து ட்ரெயின்ல போகும்போது ஒரு வயதான ஒருத்தர் வந்து ஜோசியம் பார்ப்பாரு. தமால் வந்து பக்கத்துல உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பான், கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான். அது கிண்டலா தெரியாது. அவர் முடிச்ச உடனே இவன் கை காட்டுவான். அவர் வந்து உன் கையெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு. ஏன் பார்க்க முடியாது, என் கை பார்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இந்த கேரக்டர் வந்து அப்பா அம்மாலாம் ரொம்ப வசதியா இருப்பாங்க. அப்பா அம்மா செத்து பல வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து என்ன சொன்னா இவன் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கான வேலை. இது இந்த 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 டயலாக் வந்து என்னன்னு சொன்னா இந்த அழகேசனை இம்ப்ரெஸ் பண்ணும். அதை தாண்டி அவன் பார்க்க மாட்டான், முடிஞ்சிடும். அடுத்து அழகேசன் வந்து சொன்னா கல்லூரிக்கு போவான். அவங்க அப்பா வந்து ஒரு அரசு ஊழியர்.
அந்த அதுவும் புலம்பெயர்ந்த அரசு ஊழியர். அவர் வந்து பங்களாதேஷ்ல இருந்து கல்கத்தா, அந்த வங்கப்பிரிவினை ஒட்டி பங்களாதேஷ் போனவங்க. அதுக்கு பின்னாடி பங்களாதேஷ்ல 24 பர்கானாவுக்கு வந்தவங்க. ஒரு புலம்பெயர்ந்த அரசு ஊழியர். அதுவும் நடுத்தர வர்க்கம், எல்லாத்துக்கும் பயப்படக்கூடிய ஒரு சுபாவம் உள்ள ஒரு ஆளு. தோழர் விஜயசங்கர் சொன்ன மாதிரி வந்து சொன்னா, என்னதான் அரசு ஊழியர் தான் அந்த வருமானம் வாழ்க்கைக்கு தேவையா இருக்காது. ஒரு சின்ன வீடு, அவங்க குடியிருக்கிற வீடு, அது வந்து சொன்னா கிட்டத்தட்ட மழை காலமா இருந்தாலும் வெயில் காலமா இருந்தாலும் எல்லா காலத்திலும் தண்ணி ஊத்து வரக்கூடிய ஒரு பில்டிங். அப்படி ஒரு கட்டடத்தை தான் அவங்க குடியிருப்பாங்க. இவன் அடுத்து கல்லூரிக்கு போகும்போது அந்த கல்லூரியில தமால பார்ப்பான், நீ எங்கதான் இருக்கு? ஆமா, நான் அந்த யூனிவர்சிட்டியில தான் படிக்கிறேன். அப்போ அறிமுகமாகும் போது வந்து பேசிட்டு வந்துருவாங்க. அதுக்கு பின்னாடி ஊர்ல வந்து தேர்தல் நடக்கும், முனிசிபாலிட்டி தேர்தல். முனிசிபாலிட்டி தேர்தலுக்காக போட்டிக்கு வேட்பாளருக்கு வந்து கேன்வாஸ் பண்றதுக்கு வருவான். அப்பதான் வந்து சொன்னா வீட்டுக்கு தமால் கூட்டு போவான். வீட்டுக்கு தமால் கூட்டு போகும்போது அவன் தங்கச்சியை வந்து தண்ணி கொடுப்பா. அந்த ஒரே ஒரு சந்திப்பு தான். ஆனா அந்த ஒரு சந்திப்பு வந்து சொன்னா தமால் மீது ஒரு இடம் பிரியாத ஒரு ஈர்ப்பு வரும். அதுக்கு பேரு நீங்க லவ்வும் சொல்ல முடியாது, அதுக்கு பேரு வேற எதுவும் சொல்ல முடியாது. ஆனா அந்த வசீகரமான முகம், அவனுடைய ஆட்டிடியூட் வந்து அவளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணும். அப்புறம் வந்து அவங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்தும். அவங்க அப்பா இதெல்லாம் கேட்டு போயிடுவாரு, இந்த மாதிரி ஆளோட நட்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னன்னா அந்த அவர் சொன்ன வருவாரு சட்டர்ஜி. அவர் என்ன சொல்லுவாருன்னா, இது யாரு தெரியுமா, இது ஒரு பெரிய தீவிரவாதி, இவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தா வீட்டை காலி பண்ணிடுவாங்க. அவங்க அப்பா சொல்லுவாரு, அந்த ஜன்னல் இல்லை சமையல் ரூம்ல இருட்டுக்குள்ளேயே இருக்கிறதா இருக்கு, புகை வெளியில போக மாட்டேங்குது, அதுவே வந்து ஒரு பெரிய வியாதி உருவாக்குது, எனவே ஜன்னல் வச்சு அதான் அப்புறம் பார்க்கலாம், முதல்ல அவன் வெளியில அனுப்பு அப்படின்னு அதோட போயிடுவான். அடுத்து அந்த தமாலுக்கு வந்து சாரி அழகேசனுக்கு வந்து உடம்பு முடியாம போகும். அப்ப எதேச்சியா அந்த வந்து சுகுமாரன் ஒருத்தர் ஒரு கேரக்டர். அந்த சுகுமாரன் வந்து அவங்க அம்மா சொல்லுவாங்க, தம்பிக்கு ரொம்ப உடம்பு முடியல, நீ போய் மாத்திரை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி 10 ரூபா கொடுத்து அனுப்புவாங்க. அந்த சுகுமாரன் போய் மாத்திரை வாங்க போகும்போது அங்க தம்மாள் இருப்பா, எங்க போற அப்படின்னு. இந்த மாதிரி வந்து அழகேசன் உடம்பு சரியில்லை, என்ன ஆச்சு, ஜோரம் அப்படியா, மாத்திரை வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து சிகாவுக்கு வந்து அடிபட்டு இருக்கும் போராட்டத்துல. சிகாவுக்கு அடிபட்டதுக்கு டாக்டரை கூட்டு போவார். சதாசிவன் ஒரு டாக்டர், ரொம்ப சுவாரஸ்யமான கேரக்டர். அவர் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தில் சிறைக்கு போனவர். காங்கிரஸ் மீது ஒரு அளவு கடந்த பற்று இருக்கிற ஒரு ஆளு. ஆனா அதே நேரத்தில் என்னன்னு சொன்னா மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த காங்கிரஸ் வந்து வெறுப்பும் செய்வார் அந்த தலைவர்களை. அப்படி ஒரு கேரக்டர் அது அந்த கேரக்டர் தான் கூட்டு வருவாரு. கூட்டு வந்து தமால் வந்தாங்கன்னா அந்த அழகேசனுக்கு ஊசி போட வச்சு மாத்திரை எல்லாம் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதியிருப்பார். பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்கும்போது ஒவ்வொருக்கும் ஒரு அவங்க எழுதிடுவார், சிகாகோ இந்த மாதிரி உடனே திருமணம் செய்து கொள், இன்னும் ஒன்னு சொல்லும் போதுனா நீ இவனோட சேராத, இப்படி இந்த பிரிஸ்கிரிப்ஷனோட சேர்த்து சேர்த்து எழுதியிருப்பார். அப்ப அந்த வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு அவன் டாக்டர் அனுப்பி வைப்பான். டாக்டர் காசு கொடுக்க காசு இல்லைன்னு வந்து இவன் தம்மால வந்து மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டு இருப்பான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பிச்சிடுவான். இவரும் அது மாதிரி ஆகிட்டே இருந்தா ஃபீஸ் எல்லாம் வாங்க மாட்டார். அந்த காட்சிக்கு பின்னாடிதான் வந்து நந்திதாவுக்கு வந்துடுன்னு சொன்னா அவன் மேல ஒரு நல்ல மரியாதை வரும், நல்ல ஈர்ப்பு வரும். அதுக்கு பின்னாடிதான் வந்து சொன்னா யூனிவர்சிட்டியில எலெக்ஷன் நடக்கும். எலெக்ஷனை ஒட்டின்னு சொன்னா நிறைய டிஸ்கஷன் நடக்கும் போது நானே அவனுக்கு ரெண்டு பிரசுரம் கொடுப்பான். இந்த பிரசுரத்தை அவன் படிக்கிறதுக்கு முன்னாடி அவன் தங்கச்சி படிச்சான், அவனுக்கே தெரியாது. அப்ப அந்த எலெக்ஷனை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு மோதல் தான் வந்து சொன்னா அந்த ஜெய்சங்கரோட ஆளுங்க கணேஷ் போலோ இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இவனை அடிப்பாங்க. அடிக்கும் போது கொலை கொலை கொலைன்னு கத்திடுவான். அவன் அறியாம கத்திடுவான். அதை ஒட்டி எல்லாரும் வருவாங்க. அது அந்த சண்டை முடிஞ்சிடும். பட் அதுல வந்து டார்கெட் வைப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் 2-3 நாள் கழிச்சுன்னு சொன்னா போலீஸ் வந்து வீட்டுக்குள்ள வந்துடும். வீட்டுக்குள்ள வந்து நான் தான் மாட்டிட்டேன், இதை வச்சு என் குடும்ப சிக்கலாக போகுதுன்னு ஒரு பயத்துக்குள்ள இருப்பான். அந்த வந்த இன்ஸ்பெக்டர் அழகேசன் கேட்கவே மாட்டார், எங்க நந்திதா அப்படின்னு கேட்பாரு. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு. அவன் வந்து முதல்ல வந்து கல்லூரி போகல. அவங்களுக்கு ஒரே லட்சியம் என்னன்னு சொன்னா, நமக்கு ஒண்ணு இருக்குல்ல, பொட்டை புள்ள படிப்பு இருக்கு, ஆம்பளை குடும்பம் படிச்சா குடும்பத்தை பார்த்துப்பான் அப்படின்ற. அதனால வந்து என்னன்னா அவங்க அம்மா சரியா சாப்பிட மாட்டாங்க, வயிறு இருக்காது, கிழிஞ்ச புடவை திரும்ப திரும்ப கட்டி தேய்ச்சிப்பாங்க. மகனை வந்து பள்ளிக்கூடம் கல்லூரிக்கு அனுப்ப மாட்டாங்க. இவன் தான் கட்டாயப்படுத்தி நீ கல்லூரிக்கு அனுப்புங்க, நான் வந்து டியூஷன் படிக்க சொல்லிக் கொடுத்தா நான் வந்து அவரை படிக்க வைக்கிறேன், இப்படி எல்லாம் கம்பல் பண்ணி தான் கல்லூரிக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி கல்லூரிக்கு போறதுக்கு பின்னாடி அவருக்கு தோழ சொன்ன மாதிரி லைப்ரரி, அந்த லைப்ரரியில தப்பு பண்ணிட்டு ஃபீல் வரும். அதுக்கு முன்னாடி சிகா நட்பு வரும், சிகா வீட்டுக்கு போவான். அங்க நடக்கக்கூடிய கூட்டங்கள், அந்த கூட்டங்கள் மூலமா தான் வந்து கம்யூனிஸ்டா அவளுக்குள்ள உருவாக்கிட்டே இருப்பான். இந்த சம்பவம் எதுவுமே அவனுக்கு தெரியாது. நந்திதாவை கேட்டு நந்திதா குறித்து போலீஸ்கார சொல்லும் போதுதான் இவ்வளவு பண்ணிருக்கிறாரா அப்படின்னு தெரியும். இவங்க வந்து சர்ச் வாரண்ட் வந்து நாங்க சர்ச் பண்ண உடனே அவருக்கு பயம், புக்கெல்லாம் இருக்கு மாட்டிப்போமே அப்படின்னு. ஆனா முதல் நாள் இரவு சுகுமாரன் வந்திருப்பான், நாளைக்கு ரைடு வர போறாங்க, உங்ககிட்ட இருக்கிற புக்கெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி இந்த புக்கெல்லாம் வாங்கி போய் ஆபீஸ்ல வச்சிருவான். தேடி பார்க்கும்போது ரூமுக்குள்ள ஒண்ணு இருக்காது. அதுக்கப்புறம் நீங்க வந்து எழுதி கொடுத்துருவோம், நாங்க எதுக்கு எழுதி கொடுத்துருப்போம், வந்தது நீங்க தான், நீங்க தான் அங்க ஒண்ணு இல்லை எழுதி கொடுக்கணும், அந்த ஆர்குமெண்ட் எல்லாம் இருக்கும். சோ இப்படிதான் வந்து அது ரொம்ப இயல்பா அந்த மிடில் கிளாஸ் ரூமும் கட்சிக்குள்ள வந்து அது வந்து ஒரு பெரிய அந்த நேரத்துலதான் அவங்க சொன்னா மிக தோழ சொன்னார்ல, அந்த வறட்சி, அரிசி விலை கடுமையான உயர்வு, கடுகு எண்ணெய் வாங்க முடியாது, மண்ணெண்ணெய் வாங்க முடியாது, டிராம்ல ஏற முடியாது, எல்லாம் பெரிய கொடுமை. அந்த நேரத்துலதான் அவன் சொன்னா விலைவாசி உயர்வுக்கு எதிராக சிபிஎம் எடுத்த போராட்டம் இருக்குல்ல, அது வங்கம் முழுவதும் நான் சொன்னா லட்சக்கணக்கான மக்களை திரட்ட முடியும். அந்த 24 பர்கனால பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்ட முடியும். இந்த எழுச்சி தான் அவங்க 67 நடந்த தேர்தலில் மனுஷ சவுத்தியை தோற்கடிச்சோம். இந்த தோற்பதற்கு காரணமா இருந்தது வல்லப்போ இந்த தமால தான். எனவே தமால போட்டு தள்ளணும், வல்லப போட்டு தள்ளணும் அப்படின்னு டார்கெட் தான் ஜெய்சங்கர் வந்து தமால வந்து குழப்பணும். இது இந்த நாவல் இருக்குல்ல, இந்த நாவல் வந்து சொன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். தனுஷ்கோடின்னு ஒரு நாவல் இருந்தது சார், தோழன் ஒரு நாவல் தனுஷ்கோடி எழுதுனது. நீங்க அந்த நாவல் படிச்சீங்கன்னா வந்து அது எப்படி வந்து கிராமப்புறங்கள்ல சவுத் தென்னிந்தியாவில சாரி தென் தமிழ்நாட்டுல வந்து அமைப்பு வந்துச்சு. நீங்க சிவபெருமாவும் அவருடைய தோழர்களும் பகத்சிங்கோடைய தோழர்களும் சிவபெருமா எழுதின புக்கு படிச்சா அப்படின்னா அந்த புக்கு படிச்சு முடிச்சாலும் நமக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை எதாவது பண்ணிட முடியும் அப்படின்னு. கீதா காம்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பிரசுரம். இந்த மாதிரி புக்கு வந்து என்ன சொன்னா இதுல வந்து ரெண்டு டிஸ்கஷன் நடக்கும். தோழர்கள் சொன்னாரு, அந்த தமால கொன்னுட்டு வந்து ஜெய்சங்கர் பேசுவா, யாரு கொன்னது அப்படின்னு, நான் தான் கொன்னேன் அப்படின்னு. அப்ப திருப்பி திருப்பி நீ தான் கொன்னையா? ஆமா நான் தான் கொன்னேன், வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இவர்களை இந்தோனேஷியாவில சுகார்தோ எப்படி லட்சக்கணக்கான கம்யூனிஸ்டுகளை கொன்றழித்தாங்களோ அதே மாதிரி வங்கம் முழுவதும் அழித்து வைக்கணும் அப்படின்னு. நீங்க அம்பான்னு ஒரு நாவல் நம்ம bharathi போட்டதா, அந்த அம்பா நாவலை வாய்ப்பு இருந்தா வாங்கி படிச்சிருங்க. ரொம்ப அற்புதமா வந்து என்னன்னா அது வந்து மகாபாரதத்துல வரக்கூடிய அம்பா, அம்பிகை, அம்பாலிகா இந்த மூணு கேரக்டரை வச்சு சொன்னா ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம், அவங்களுக்கு பிறக்கக்கூடிய மூணு பெண் குழந்தைகள், இந்த பெண் குழந்தைகளை ஒட்டி கதை உருவாகினு சொன்னா சுகார்தோ அரசு எப்படி இந்தோனேஷியாவில் 5 லட்சம் கம்யூனிஸ்டுகளை அந்த தீவுக்குள் அழிச்சு கொன்னு பெரிய பள்ளம் வெட்டி ஆயிரக்கணக்கான பேர் உள்ள போட்டு மூடுவான், அப்படியே தூக்கி கடல்ல போடுவான். இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப அற்புதமா பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி வந்து என்னன்னா அழிக்கணும். அவங்களுக்குள்ளே சொல்லுவான், நீங்க எல்லாம் அவங்களை லேசில் அழிக்க முடியாது. 25 ஆண்டு காலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியம் அவங்க கிட்ட தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறான், கையில எந்த ஆயுதமும் இல்லாம 25 ஆண்டுகளாக அமெரிக்காவை விரட்டி கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்தாலும் மேரானா வியட்நாம், அமாரானா வியட்நாம், வியட்நாமோட வரலாறு எங்க பார்த்தாலும் பேசப்படுது. அவங்க எல்லாம் செத்து போன மாதிரி இருப்பாங்க, ஆனா சாக மாட்டாங்க. அவங்க சாகடிப்பது சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி நடக்கிற டிஸ்கஷன் இருக்குல்ல, ரொம்ப சூப்பரா இருக்காது. அது ரொம்ப இயல்பா. நமக்கு இந்த கிளாஸ் பாலிடிக்ஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப வலுக்கட்டாயமா திணிக்கிறது. சிபிஎம் பண்ற விஷயத்த கம்யூனிஸ்ட் விஷயத்தை வலுக்கட்டாயமா திணிக்கிறனால ரொம்ப இயல்பா நடக்கும். அதுல வந்து அந்த கப்பற்படை எழுச்சி, இந்த கப்பற்படை எழுச்சியை ஒட்டி ஒரு டிஸ்கஷன் நடந்து தோழர்கள் சொன்னாங்க. அதுல வந்து இந்து முஸ்லீம்லாம் எப்படி ஒற்றுமையா ஆனாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப போகாங்க நடந்து எல்லாரும் சொல்லுவாங்க. அப்ப காந்தி வந்து அர்ஜுன் பத்திரிகையில ஒரு அறிக்கை விடுவார், இந்து முஸ்லீம் என்ற பேதம் இல்லாமல் ஒருங்கிணைந்த போராட்டம். இதுதான் இந்து முஸ்லிம் ஒற்றுமை என்றால் இந்த ஒற்றுமையை நான் விரும்பவில்லை. அகிம்சைக்கு மாறாக இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்று சேர்வதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது புனிதமற்ற இணைப்பு. இது நாட்டை தற்குறிகளிடம், யாருகிட்ட, கம்யூனிஸ்டுகளை போயிருமா அவர் சொல்றார், இது நாட்டை தற்குறிகளிடம் ஒப்படைப்பதாகும். இதை நான் பார்ப்பதற்கு மாறாக நெருப்பில் விழுந்து இறப்பதே மேல். அப்படி வந்து அந்த அவரோட அர்ஜுன பத்திரிகையில வந்து சொன்னா, அந்த கப்பற்படை எழுச்சியில வர்க்க ஒற்றுமையை ஏற்றுக்கொள்ள முடியாத, சகிக்க முடியாத ஏகாதிபத்தியத்தோட துணையோடு அதை வந்து எதிர்த்தவர்கள் தான் காங்கிரஸ். அதே காங்கிரஸ் தான் 1950ல சார் 52ல கேரளாவில வந்த முதல் தோழர் சொன்னார்ல, உலகத்தில் முதன் முதலாக தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை எந்த காரணமும் இல்லாமல் கலைக்க வேண்டிய நோக்கம் என்ன சொன்னா, கம்யூனிஸ்டுகள் பாட்டாளி வர்க்கம் இந்தியாவில் தலை தூக்க விடக்கூடாது என்பதற்கான ஒரு காரணம் தாண்டி வேற எந்த காரணமும் இல்ல. காங்கிரஸ் நேரு அரசாங்கம் அதை கலைத்தது. அதே போன்றுதான் 1960லிருந்து 70 வரை கம்யூனிஸ்டுகளோட வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் காங்கிரஸ் அரை பாசிச அரசு ஆயிரக்கணக்கான கம்யூனிஸ்டுகளை வேட்டையாடியது. அந்த வேட்டையின் ஒரு சிறு பகுதி தான் இந்த நாவலில் நம்ம கிட்ட வந்து சொல்லுது. ஆனா இந்த நாவலை படிக்கும்போது இது எவ்வளவு மோசமாக எவ்வளவு வக்கரமாக சொன்னா, முதலாளித்துவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு பாட்டாளி வர்க்கத்தை அழித்தொழிக்கிற வேலையை செய்து அதுல ஒரு விஷயம் வரும். இங்க நம்ம வெண்மணியில சொன்னோம்ல, நெல் உற்பத்தியாளர் சங்கம் கடைசியா நம்ம வெண்மணிக்குள்ள வரும்போது சொல்லுவோம்ல, அரைப்படி நெல் கூலி கேட்டதுக்காக 44 பேரை உயிரோட வச்சு. அப்ப அவங்க நெல் உற்பத்தியாளர் சங்கம்னா, நீ செங்கொடியை கீழே போடு, வெள்ளக்கொடி ஏத்து, அரைப்படி நெல் இல்ல ஒரு படி கூலி கூட தர அப்படி அங்க இருக்கக்கூடிய சொல்லுவாங்க, எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, எங்களை சுயமரியாதையோடு இடுப்புல வேட்டி கட்டி தோளில் துண்டு போட்டு என் குழந்தையும் பள்ளிக்கூட போக முடியும் என்ற அந்த உத்தரவாதத்தை உருவாக்கிய செங்கொடியை ஒருபோதும் கீழே போட மாட்டோம், எங்க உயிரை வேணாலும் நாங்க விட்டுருவோம் அப்படின்னா. அதே மாதிரி தானே சொன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள், கூலி தொழிலாளிகள் கிளாஸ் ஃபேக்டரியில போராட்டம் நடக்கும், மனுஷங்க சவத்தை உள்ள வச்சு வேற பண்ணிடுவாங்க, 5-6 மணி நேரம் வெளியே போக முடியாது. அவங்க பையன் உள்ள வருவான், ஜெய்சங்கர் உள்ள விடமாட்டாங்க. அப்படி ஒரு எழுச்சிகரமான போராட்டத்தை ரொம்ப உயிரோட்டமாக ரொம்ப இயல்பாக தோழர் விஜயசங்கர் சொன்ன மாதிரி சொன்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ரவீந்திரன் தோழர் எனக்கு அறிமுகம்லாம் கிடையாது. அவரோட வேற எந்த புத்தகத்தையும் நான் படிச்சதில்லை. இதுதான் அவரோட மொழிபெயர்ப்பு. ஆனா ஒரு மொழிபெயர்ப்பு என்ற எந்த அடையாளமும் இல்லாமல் ஒரு தமிழ் மொழியிலே உருவான ஒரு அழகான அற்புதமான ஒரு நாவலாக கம்யூனிஸ்ட் கட்சியோட அரசியலை, கம்யூனிஸ்ட் கட்சியோட வரலாறை அந்த ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ள அங்க நடந்த விஷயத்தை ரொம்ப அற்புதமாக வெளிப்படுத்துகிற நாவல். கண்டிப்பா ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய நாவல், ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய நாவல் என்பதை தாண்டி நான் சொன்னா ஒவ்வொரு கம்யூனிஸ்ட் தலைவர்களிடத்திலும் கட்சி அலுவலகத்திலும் இந்த புஸ்தகம் நூற்றுக்கணக்கான புத்தகம் இருக்கு. நமக்கு வரக்கூடிய ஆதரவாளர்கள், நம்மை நோக்கி வரக்கூடிய இளைஞர்களிடத்தில் இந்த புத்தகத்தை வாசிக்க வச்சோமா, நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வாடான்னு கூப்பிட வேண்டியதில்லை, அவனே இயல்பாக இந்த இடத்தை நோக்கி வருவார்கள். அத்தகைய ஒரு நல்ல அற்புதமான இந்த நாவலை நிச்சயமாக சென்னையில பல்லாயிரக்கணக்கான மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதன் முதல் படியாக ஒரு 250 புத்தகத்தை தென் சென்னை மாவட்டத்தில் நிச்சயமாக முதல் கட்டமாக இதை கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சிறப்பான அமர்வுக்கு என்னையும் அழைத்து வாழ்த்து பேச வைத்த bharathi புத்தகாலயத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.